ஆனைமலையில் தன்னங்கிற மன்னன் வந்து ஆண்டு வந்திருக்காரு. ஒரு நாள் ஒரு முனிவர் வந்து சக்தி வாய்ந்த ஒரு மாங்கனியை மன்னனுக்கு பரிசளித்துட்டு போயிருக்காரு. இந்த மாங்கனியை சாப்பிட்டு கொட்டையை வீசி விட வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த சுவையான மாங்காவை சாப்பிட்ட மன்னன் வந்து கொட்டையை வீசாம தன்னோட அரண்மனைக்கு அருகில் இருக்க ஆழியாற்று அருகில வந்து நட்டு வச்சிருக்காரு. ஆனால் பல வருஷமாகுது, ஆனால் பழமும் வரல, ஒரு கனியும் கூட அந்த மரத்தில் பூக்கவே இல்லை. அடுத்து மாங்கனி கொடுத்த அந்த முனிவர்கிட்ட போய் ஏன் இந்த மாதிரி எந்த ஒரு கனியுமே காய்க்கலை அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த முனிவர் வந்து, என்னுடைய குருநாதர் எனக்கு கொடுத்த அந்த கனி அது மரத்திலிருந்து வந்த கனி இல்லை அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அது சக்தி வாய்ந்த கனிங்கிறதுனால நாட்டை ஆள்ற மன்னனே சாப்பிட்றது தான் ரொம்ப சிறந்தது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த கனி ஒரு முறை தான் காய்க்கணும், ஒரு நாட்டில் விளைஞ்ச கனியை வேற ஒரு நாட்டு மக்கள் தான் உண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஃபுல் வீடியோ லிங்க்கு ப்ளே பட்டனில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள்.